வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள்! பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிப்பது உட்பட அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களுக்கு கல்வி தொழிற்சங்கங்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். நேற்று ஊடகங்களுக்கு உரையாற்றிய ஆசிரியர் அதிபர்கள் சங்கத்தின் அழைப்பாளர் உலபனே சுமங்கல தேரர், இந்த சீர்திருத்தங்களை திரும்ப பெறக் கோரி டிசம்பர் 12ஆம் திகதி பல தொழிற்சங்கங்கள் நாடு முழுவதும் வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ளும் என்று அறிவித்துள்ளார். வழக்கமாக நிர்வாகத்தை ஆதரிக்கும் தொழிற்சங்கங்களிடமிருந்து கூட ஆட்சேபனைகள் இருந்த போதிலும் முன்மொழியப்பட்ட பாடசாலை நேர நீடிப்பை அமுல்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. நிலவும் எதிர்ப்பை கருத்தில் கொள்ளாமல் முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் குறித்து ஏற்கனவே அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்களை அரசாங்கம் திரும்ப பெற தவறினால் டிசம்பர் 12க்கு பிறகு நாடு முழுவதும் காலவரையறையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்க தொழிற்சங்கங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் மேலும் எச்சரித்துள்ளார்.